அர்ஹாம் என்ற இளைஞன் எந்த வழியிலாவது பணக்காரராக வேண்டும் என்ற ஒரு பேராசைக்காரன். ஒரு நாள் இணையத்தில் ஒரு மர்மமான பழைய நூலை கண்டுபிடிக்கிறான். அதில் ஜின்னை கட்டுப்படுத்தும் மந்திரம் என்று எழுதப்பட்டுள்ளது. அவன் ஒரு நாள் அதிகாலை 3 மணிக்கு பழைய பள்ளிவாசல் கோபுரத்தில் அமர்ந்து அந்த மந்திரத்தைச் சொல்கிறான். அவனை சுற்றி காற்று புயல் போல எழுகிறது. அந்த மந்திரத்தின் முடிவில் விளக்கொளி திடீரென அணைகிறது. காற்றில் ஒரு கருப்பு புகை உருவாகி ஒரு ஜின் தோன்றுகிறது. ஜின் சிரித்து சொல்கிறது, நீ என்னை அழைத்தாயா? உனது ஆசைக்காக. அதற்கான விலை தெரியுமா? அர்ஹாம் பயத்துடன் ஆனாலும் தைரியமாக சொல்கிறான், எனக்கு பணம் வேண்டும், எந்த விலைக்கும். ஜின் அமைதியாக சிரிக்கிறது. அடுத்த நாள் காலை அர்ஹாம் ஒரு பெரிய பணக்காரனாக கண் விழிக்கிறான். பணம், கார், வீடு அனைத்தும் கிடைத்துவிட்டது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவன் கண்ணாடியை பார்க்கும் பொழுது அவன் முகத்தின் பின்னால் ஒரு கருப்பு நிழல் தெரிகிறது. நாட்கள் கடக்க அந்த நிழல் அவனை விட தனியாக நகர ஆரம்பிக்கிறது. அவன் பின் திரும்பும் போது யாரும் இல்லை. ஆனால் அவனது கண்கள் மெதுவாக கருப்பாக மாறத் தொடங்குகின்றன. அவன் மீண்டும் அந்த கோபுரத்துக்குச் செல்கிறான். ஜினை நீக்க முயற்சிக்கிறான். ஜின் மீண்டும் தோன்றி கிசுகிசுக்கிறது, நான் உனது ஆசையை நிறைவேற்றிவிட்டேன். அதற்காக நீ கொடுக்கும் விலை உனது ஆன்மா. இன்று அந்த ஜின் கர்ஜித்தது. அவன் கத்துகிறான். கோபுரம் முழுக்க ஒளிவெடித்து இருட்டாகிறது. அடுத்த நாள் பத்திரிகையில் பணக்கார இளைஞன் மர்மமாக மாயம். அவரின் மாளிகையில் யாரும் நுழைய முடியவில்லை. ஏனெனில் ஒவ்வொரு முறையும் கதவை திறக்கும்போது அவர் நிழல் மட்டும் சுவரில் நிற்கிறது, அசைந்து சிரிக்கிறது.